திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையன் தாய் போற்றி, வாகம் தென்னுரு ஆனாய் போற்றி, பராய் துணைமே பரணே போற்றி, சீரா பள்ளிமே சிவனே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் முதகளே போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பருபவ புவனத்து அரணே போற்றி, பற்றோர் பற்றிங்கு அரியேன் போற்றி, குற்றாலத்திலும் கூத்தா போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி, சீரார் கிருவை யாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அகதீச பெருமான் திவ்ய திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தற்புருஷாய வித்மகே மகாதேவா தீமகே தன்னோ சிவ பிரச்சோதயாதே. அகதீஷ பெருமான் திவ்ய திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழை திருமாமணி திகழ மன்னாரந்த அருவி திறமழலை முழவதிலும் அண்ணாமலை தொழுவாவினை வழுவா வண்ணமருமே. திரு அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணமருமே. பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்வேன் என்னை நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பாய் அடியனே வந்தவாறே. மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூளா தீ போல் உள்ளே கனந்து முகத்தை வாடி நீராளாங்கிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னதார். நீர்வாளாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போனீரே. நீர்வாளாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போனீரே.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தீத்தீக்கும் சிவபெருமான் தானே வந்தெனது உள்ளம் எனது உள்ளம் புகுந்தடியற்கருள் செய்தான். ஊடாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. பித்தா பிறை சூதி பெருமானே அருளால் எத்தாய் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வினை நல்லூர் துறையுள் அத்தா உனக்காலா நீ அல்லேன் எனலாமே. மாசிலினையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கை போன்றதை ஈசனெந்தை இணையடி நிழலே. உலகலாம் உணர்ந்து ஒதற்கரியவன் நிழலாமே நிர்மலை மேவியின் அழகில் சோதிய நம்பலத்து ஆடுவான் மலச் சிலம்பதி வாழ்த்தி வணங்குவாம். பூமியர்கோன் வெப்பொருத்தி உமையர்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. வான்முகில் வளாது பெய்க மழவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க கோயிலாது ஊர்கள் வாழ நன்மறை அறங்கள் ஓங்க நற்றமிழ் வேள்வி மல்க மென்மைக்கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா விழையும் கருதா விழையும் கசிந்து உருகி எல்லா விழையும் நினையா விழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே கச்சி ஏகம்பனே கச்சி ஏகம்பனே. சிவா திருச்சிற்றம்பலம்.